இப்படி மோசம் பண்ணிட்டீங்களே, புஸ்ஸி ஆனந்தை விரட்டிய விஜய் மொத்தமும் போச்சா? தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருந்து தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடக்கப் போகும் தேர்தலில் போட்டியிடப் போவதாக நடிகர் விஜய் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து சமீபத்தில் கட்சி கொடி மற்றும் பாடல் போன்றவற்றை வெளியிட்டிருந்தனர். சமூக வலைதளங்களில் இது குறித்து பல வகையான கருத்துக்களும் பரவி வந்தன. மேலும் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி தனது கட்சியின் முதல் மாநாட்டை நடத்துவதற்காக தொடர்ச்சியாக பல முயற்சிகள் எடுத்து வருகின்றார் விஜய். ஆனால் மாநாட்டினை வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி நடத்துவதற்கு பல சிக்கல்கள் இருப்பதாகவும் அதனால் தற்பொழுது விஜய் பெரும் அதிருப்தியில் உள்ளதாகவும் தெரிய வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடானது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள விக்கிரவாண்டி பகுதியில் உள்ள ஒரு கிராமத்தில் நடக்கவிருக்கும் நிலையில் அதற்கான அனுமதியையும் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையத்தில் மனுவாக அளிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த மனுவை ஏற்றுக்கொண்ட காவல்துறையினரும் இதுகுறித்து தீவிரமான விசாரணையில் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வந்தனர். மேலும் மாநாட்டை நடத்துவதற்கான அனுமதியை வழங்குவதற்கு முன்பாக இருபத்தி ஓரு வகையான கேள்விகளும் காவல்துறை சார்பில் இருந்து தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கேட்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த இருபத்தி ஓரு கேள்விகளுக்கும் தமிழக வெற்றிக் கழகம் தகுந்த பதில் அளித்ததாகவும் கூறப்பட்டு வந்தது. பதில் வழங்கப்பட்டதை தொடர்ந்து அவர்களின் மனுவை ஏற்றுக்கொண்ட காவல்துறையானது கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று நிபந்தனைகள் கொடுத்து மாநாட்டிற்கு அனுமதி வழங்கியது. இதில் மாநாடு நடைபெறும் இடத்தில் அமைக்கப்படும் மேடை மற்றும் பார்க்கிங் போன்றவற்றின் வரைபடங்கள் கொடுக்க வேண்டும் எனவும், மாநாடு தொடங்குவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாகவே அனைவரும் பந்தலுக்குள் வந்துவிட வேண்டும் எனவும், வெளியூரில் இருந்து வரும் தொண்டர்கள் யார் தலைமையில் எத்தனை பேர் வருகிறார்கள் என்ற விவரங்களும், வரும் அனைவருக்கும் குடிநீர், உணவு ஏற்பாடு போன்றவற்றை செய்ய வேண்டும் என்று பல நிபந்தனைகள் அதில் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த மாநாடு சென்னை மற்றும் திருச்சி நெடுஞ்சாலையில் நடத்தப்படும் எனவும், இடதுபுறத்தில் மாநாடு நடைபெறவும் வலதுபுறத்தில் வாகனங்களை நிறுத்தி வைத்துக் கொள்ளவும் திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு கண்டிப்பாக நடைபெற்றுவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அதற்கு ஒரு தடங்கல் ஏற்பட்டுள்ளது. மாநாடு நடக்கவிருக்கும் இடத்தில் எந்த ஒரு ஏற்பாடுகளும் செய்யப்படவில்லை என்றும், இதனைத் தொடர்ந்து அக்டோபர் பதிமூன்று அல்லது பதினைந்து ஆகிய இரண்டு தேதிகளில் மாநாடு நடத்துவதற்கு தேதி மாற்றி வைக்கப்படும் என்று கட்சி சார்பாக கூறப்படுகிறது. வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி மாநாடு நடக்கும் என்று எதிர்பார்த்து தற்பொழுது தேதி தள்ளி போனதால் விஜய் பெரும் அதிருப்தி அடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியே வந்துள்ளது. மேலும் காவல்துறை தற்பொழுது மாநாட்டிற்கு வரும் வாகனங்களை நிறுத்தும் இடத்திற்கு அனுமதி வழங்காமல் இழுபறி செய்து வருவதாகவும், தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்றும் காவல்துறை இவ்வாறு மறுப்பு தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே விஜய் கட்சி ஆரம்பித்ததில் இருந்து பல எதிர்ப்புகள் எழுந்த வண்ணமே இருக்கிறது. குறிப்பாக திமுக கட்சி சார்பாக பல அழுத்தங்கள் தவெகவிற்கு வந்து கொண்டுள்ளது. இந்த நேரத்தில் போலீசார் இருபத்தி ஓரு கேள்விகள் கேட்டு அதற்கு பதிலளித்து அனுமதி கொடுத்த சமயத்தில் தற்பொழுது வாகனங்களை நிறுத்துவதற்கு அனுமதி கொடுக்காமல் இருப்பது திமுக தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அழுத்தம் கொடுப்பதாக தெரிய வருகிறது. ஏற்கனவே udhayanithi க்கும் விஜய்க்கும் கடுமையான போட்டி இருக்கும் என்ற பேச்சு இருந்தது. அதனால் கூட இப்படி நடக்கலாம் என்று அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. மேலும் நேற்றைய கூட்டத்தில் விஜய் புஸ்ஸி ஆனந்திடம் உங்களை நம்பி எதுவுமே செய்ய முடியாது போல இருக்க எனவும் கேட்டதாகவும் தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகளுடன் அவர் கடிந்து கொண்டதாகவும் தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் விஷயங்களை கசிய விடுகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.